அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கான வீடியோவில் நம்ம சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதின் சிறப்பு என்னென்ன என்று பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று இந்த சூறாவை ஓதினால் ஓதக்கூடியவருடைய கால்கள் தொடுத்து வானம் வரை ஒரு பிரகாசம் ஏற்பட்டு அது மறுமை நாளையில் அவருக்கு முன் பிரகாசித்து கொண்டிருக்கும். மேலும் இந்த சூறாவை ஓதினால் வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரையிலுள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுவதுடன் மேலும் 3 தினங்களில் பாவங்களும் மன்னிக்கப்படும். வெள்ளிக்கிழமை இரவிலும் பகலிலும் சேர்ந்து இந்த சூறாவை மொத்தம் 5 தடவைகள் ஓதினால் மிகுந்த நன்மைகள் அடையலாம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை இரவு 44ஆம் சூறாவாகிய சூரா துக்கான் ஓதினால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு 70,000 மலக்குகள் இந்த சூறாவை ஓதியவரின் பாவ மன்னிப்புக்காக துவா செய்கிறார்கள். மேலும் வெள்ளிக்கிழமை இரவிலோ பகலிலோ இந்த சூறாவை ஓதினால் ஓதியவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படும். மேலும் சூரா இம்ரான், சூரா ஹுத் இவற்றை வெள்ளிக்கிழமை ஓதலாம். இவ்வளவு நன்மையுள்ள சூரா கஹ்ஃப் மற்றும் மற்ற சூறாக்களையும் வெள்ளிக்கிழமை ஓத முயற்சி செய்யுங்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் deenforjannat YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Allah ஹாஃபிஸ்.